வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை சரியும் எதிர்பார்க்கப்பட்ட விலை மீண்டும் வந்து ஒரு ஏமாற்றமே மிச்சம். தங்கத்தோட விலை தொடர்ச்சி அதடியான ஏற்றங்களோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 22,000 அப்படின்னு குறிப்பாக 22 தங்கத்தோட விலையை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த மாதிரி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,731 காணப்படுது. மேற்கொண்டு 27 ரூபாய் விலை உயர்ந்து 9,758ஆம். 8 கிராம் 77,848 காணப்பட்டது. 216 ரூபாய் விலை எடுத்தோம் 78,064ஆகும். 10 கிராமோட விலை 97,310 காணப்பட்டது. 270 ரூபாய் விலை எடுத்தோம் 97,580ஆகும். 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 9,73,100 காணப்பட்டது. ஒரே நாளில் 2,700 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,75,800 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. 8 கிராமோட விலையில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,800, சரிவுன்னு பார்க்குறப்போ 2,000 2,800 வரைக்கும் இந்த வாரத்தில் சரியாவதற்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலையில். அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,920 காணப்பட்டது. 25 ரூபாய் விலையேற்றத்துடன் 8,945 காணப்படுற விலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,360 காணப்பட்டது. 200 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோடு 71,520 காணப்படுற விலை. 10 கிராம் 89,200 காணப்பட்டது. 250 ரூபாய் விலையேற்றத்தோடு 89,450 ஆகும். 100 கிராம் 8,92,000 காணப்பட்டது. மேற்கொண்டு 2,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,94,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. 8 கிராமோட விலையில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 2,500லேருந்து 2,800 வரைக்கும் இந்த வாரத்தில் சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலையில் நம்மளுக்கு 22 தங்கத்தோட விலை வந்து 100 கிராமுக்கு கடந்த 3 நாட்களில் 22,000 விலை உயர்ந்து காணப்படுற விலை. அடுத்து வந்து 18 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,390 காணப்பட்டது. 15 ரூபாய் விலையேற்றத்தோட 7,405 ஆகும். 8 கிராம் 59,120 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை ஏற்றத்தோட 59,240 காணப்படுற விலை. 10 கிராம் 73,900 காணப்பட்டது. 150 ரூபாய் விலையேற்றத்தோட நம்மளுக்கு 74,050 ரூபாயாக காணப்படுற விலை. 100 கிராம் 7,39,000 காணப்பட்டது. மேற்கொண்டு 1,500 ரூபாய் விலை வந்து 7,40,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,200, சரிவுன்னு பார்க்குறப்ப 2,000 2,100 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபினான்ஸ் சர்வீஸ் 2025 மார்ச் காலாண்டில் ஒட்டுமொத்த அளவில் நிகர லாபமாக ரூபாய் 360 கோடியை ஈட்டியுள்ளது. இது சென்ற ஆண்டிலே இதே காலாண்டை காட்டிலும் 2% அதிகமாகும். 2024 மார்ச் காலாண்டில் இந்நிறுவனத்தின் ஒட்டுமொத்த அளவிலான நிகர லாபம் 311.